மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். 1000 வருஷங்கள் வெட்டி போட்டாலுமே எலும்பு மாதிரி கிடக்குமா அந்த மரம், வெயில்லையும் சரி மழையிலையும் சரி. அதுதான் நம்ம கொன்ன மரம். பார்ட் 1ல் ஆசாரி பேசியிருப்பாப்புல மாரிமுத்தண்ணன். இப்போ வந்து தம்பி மரத்தை வெட்டுற தம்பி ரஞ்சித் பேச போகிறான் அதை பற்றி. அது மாதிரி ஒரு மரத்தை வெட்டிட்டு இருக்கான், 2 வருஷமாக விட்டு அப்படியே வெயிலே கிடக்கு. அந்த மரத்தையும் போய் பார்க்க போகிறோம். அது பார்ட் 2ல் நான் போட போகிறேன், அதையும் போய் பார்க்கலாம் வாங்க போயிட்டு. இந்த முடிஞ்சாக்கில் அடுத்த காணொலி அது. ஸோ ஆச்சரியப்படுத்துங்க அந்த மரம், கொன்ன மரம். இதுக்கு மேலே எனக்கு இன்னமும் மரியாதை ஜாஸ்தி ஆயிடுச்சு.
தம்பி ரஞ்சித் நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கண்ணே. நல்லா இருக்கீங்களா?
சரியா, நல்லா இருக்கேன். என்ன கேள்வின்னு அண்ணனுக்கு
ஆ.
கொன்ன மரம் நேற்று பார்த்துட்டு அண்ணா இது மாதிரி இந்த மரம் நம்ம மரமான்னு கேட்டேன்.
ம். ஆமாம்.
அப்போ நான் சொன்னேன் ஆமாம் அண்ணே. இல்லை வெட்டுற மரமான்னு கேட்டேன்.
ஆமாம்.
நான் சொன்னேன் ஆமாம் ஆமாம் வெட்டுற மரம் இல்லை. அப்போ தான் கேட்டேன் இது எதுக்கு பயன்படும் அப்படின்னு கேட்கும்போது நீ அதுக்குள்ளே பயன் நீ எதுக்கு அது எடுக்க கேட்ட, வெட்டுறதுக்கு கேட்டேன்னு அதுக்குள்ளே பதில் ஒன்று தெரிஞ்சு என்கிட்ட சொன்னேன்.
ம். ம். ம்.
அது வந்து மக்களுக்கும் தெரியும் அந்த மரத்தோட பயன் நல்ல மரமா இல்லை இது மாதிரி மற்ற சும்மா மாதிரி மஞ்சள் வேறு மரம் இந்த நார்மலான மரங்கள் இருக்குல்ல, நாட்டு மரங்கள் அந்த மாதிரியா, இது உறுதியான மரமா?
ம். நம்ம என்ன தான் நாட்டு மரங்கள் இது மரங்கள் வச்சாலுமே, தேக்க மரம் வச்சுருக்கோம், நம்ம ரோஸ் வுட் வச்சுருக்கோம், மகாகனி வச்சுருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எது வச்சுருந்தாலுமே இந்த உறுதித்தன்மைன்னு எடுத்துக்கிட்டால் இந்த மரத்தில் உள்ள உறுதித்தன்மை எந்த மரத்துலையும் வராது.
வராது.
ஆமாம். இந்த விளைஞ்ச மரம் வந்து பிளேடு ஒரு செயினே போட்டு ஓட்டினாலும் திணறும்.
ஆ மரம்.
ஆமாம். அந்த அளவுக்கு விளைச்சல் அப்படி இருக்கும்.
ஆ செயின் தரம்.
ஆமாம்.
ஆ ஆ
அந்த அளவுக்கு விளைச்சல் இருக்கும். நம்ம முக்கியமாக எந்த பர்னிச்சர் வேலைக்கும் சரி, எந்த வேலைக்குமே பயன்படுத்திக்கலாம்.
ஆ
இப்போக்கி இந்த கொன்னை மரமே கிட்டத்தட்ட இது அழிஞ்சிக்கிட்டே வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ சரியா.
இது அழிஞ்சு வர ஒரு இதாகவே வந்துருச்சு.
ஆ ம் ம்
கொன்னை மரம் வந்து அதிகமாக எங்கேயும் பார்க்க முடியாது. இருக்கிறதுல ஒரு சில மரங்கள் மட்டும்தான் இருக்குது.
சரியா.
விதை நம்ம விதையெல்லாம் வந்து வைக்கலை, ஒன்றும் பண்ணலை.
ஆ ஆ
இயற்கையாக வளர்றது நல்லா உறுதியாகவும் இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும்.
உறுதியாக இருக்கு. என்ன நிறத்துலையா இருக்கும் இது?
இது வந்து நல்லா ஒரு இளஞ்சிகப்பு நிறத்தில் இருக்கும்.
சிகப்பு, சிகப்பு நிறத்தில் இருக்கும்.
இளஞ்சிகப்பு நிறத்தில் இருக்கும். நல்ல விளைஞ்ச மரம்.
ஆ நம்ம மக்களுக்கு இதை பற்றி தெரியலை அவ்வளோதான். இது வந்து அசால்ட்டாக விட்டுற, இது வந்து அசால்ட்டாக இது வந்து ஒரு நார்மலான மரம்.
தெரியாது, அதனால ஈஸியாக வெட்டிடுவாங்க. ஆமாம், ஆமாம்.
இப்போ நீ உன் பயன்பாட்டுக்கு நீ கேட்டியல்ல, என்ன பயன்பாட்டு கேட்ட?
என்னுடைய பயன்பாட்டுக்குன்னா நம்ம ஆயில் இன்ஜின் வச்சுருக்கோமால்ல, தண்ணி மோட்ரு ஆயில் இன்ஜினுக்கு அதுக்கு அடிக்கால் போடுறது.
சரியா. ம் ம் ஆ ஆ தட்டுவண்டிக்கு வருமா குடங்கள்?
தட்டு வண்டி வச்சுருக்காங்களே, அதில் குடங்கள் குடம் போடுறாங்கள்ல தட்டு வண்டி. ஆமாம், குடங்களுக்கு போடுறதுக்கு உறுதியான மரம்.
ம்
ம். மற்ற எந்த மரத்துலையும் எடுத்து போட மாட்டாங்க.
ஆ ஆ ம் மரம் எவ்வளோ எவ்வளோ பெருக்கும் இந்த மரம்?
இப்போ கருவ மரம் இருக்குது, இந்த தேக்கு மரம் இருக்குது. மற்ற மரத்தில் போடுறதோட இந்த மரத்தில் மரம்னு சொல்ல முடியாது. கணக்கில் பார்த்தோம்னா ஒரு 2 டன்னு 3 டன்னு அந்த அளவுக்கு மரம் இருக்கும்.
ஆ உயரமாக இந்த மாதிரி கொடை டைப்பில் இருக்குமா, வேறு வித்தியாசமாக இருக்குமா? இது
இல்லை இல்லை, ஒரே ஹைட்டாகவும் இருக்கும், நேராகவும் இருக்கும்.
ஆ
மரங்கள் எப்படி வளரணும்னா நம்ம கணிக்க முடியாதுல்லண்ணே.
இல்லை இல்லை, சில வாகு இருக்குல்ல.
ஆ.
இப்போ இது இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா, இப்போ பாரு, இந்த மரத்தை நான் உனக்கு காமிக்கிறேன்.
ம்.
அப்படியே கொடை பிடிச்ச மாதிரி விரிஞ்சிருக்கு பாரு.
ஆமாம்.
இந்த டைப்பில் தான் இருக்குமா?
இது மாதிரி விரியும்.
ஆ
ஒரே ஸ்ட்ரெயிட்டாக நேர் போக்குலையும் போகும்.
போவோம்.
ம், போகும்.
நீ மரம் அறுத்துருக்கியா? அந்த மரம் அறுத்துருக்கியா?
ஆ, நான் அறுத்துருக்கேன்.
அறுத்து பார்த்துட்டு தான் நீ கேட்குற.
ஆமாம், அதனால தான் நான் கேட்டேன். ம்.
ம் ஏன்னா உனக்கு மரம் நீ இந்த மரம் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஆசாரிக்கு தெரியும், மரம் இருக்கிற நபர்களுக்கு தெரியும், மரம் மில் வச்சுருக்கிறவருக்கு தான் மரத்தோட தன்மை தெரியும்.
ஆமாம். ம். தன்மையோட தெரியும்.
ஆமாம்.
ம்.
இப்போ அந்த அண்ணன் கூட சொன்னாப்புல ம்
உறுதியாக விளைஞ்ச மரம் வந்து மிஷினு ஒரு செயினே திணறும். அந்த அளவுக்கு உயரம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும்.
திணறும். ஆ பலே.
ம்.
அப்புறம் இது இப்போ அறுக்கும் போதுமே இது இப்போ ஒரு ஆ ஆ
இதை அறுத்து நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டு அதோட தண்ணிக்குள்ளேயே நம்ம போட்டு வச்சிரோம்னு வைங்களேன், அது இந்த இருகல் தன்மை வந்துடும்.
ஆ ஆ
இந்த இப்போ வெயிலில் கிடந்தா வெடிக்கும், தண்ணிக்குள்ளே கிடந்தா இந்த இருகல் தன்மை ஈரத்தன்மை இருகல்ல இருக்கும்.
ஆ ஆ அந்த அந்த ஈரத்தன்மை இருந்து ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் எடுத்து அறுத்தோம்னா அந்த அளவுக்கு அதில் பளிச்சுன்னு ஒரு சைனிங்காக இருக்கும்.
ஆ ஆ மரம் ஒரு மரம் வந்து இப்போ இந்த மரம் வந்து முதிர்ச்சி தேர்ச்சி அடையணும்னா எத்தனை வருஷம் ஆகும் அந்த மரம்?
நம்ம வந்து பாலிஷ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அறுக்கும் போதே இதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 10 வருஷம் 12 வருஷம்.
ஆ
இதெல்லாம் ஒரு குயிக்காகவே ரப்பு ஏறிடும்.
ஏறிடுமாயா? ஆ அருவாலாம் போட முடியாது சாமானியம் இல்லை.
10 வருஷம் 12 வருஷம். அருவா விளைஞ்ச மரத்தில் அருவா போட முடியாது.
ஆ ஆ இது மாதிரி நம்ம ஊரில் எதுவும் பழைய மரம் நிற்கிதாங்கண்ணே?
குச்சியில் வேணால் கழிக்கலாம், வேறு இருந்தால் அருவா போட முடியாது. பழைய மரங்கள் இருக்குது, திருலாங்காட்டில் இருக்குது,
எங்கே நிற்கிது? இதெல்லாம் இல்லை போய் பார்த்துடலாமா நம்ம?
பார்க்கலாம்.
பெரு
அடிக்கட்டை மட்டும்தான் இருக்குது, முனியெல்லாம் வெட்டிட்டேன்.
ஆ
அடிக்கட்டை மட்டும் வச்சுருக்கேன், என்னால் அறுக்க முடியலை. அது செயின் வாங்கியும் புது செயின் வாங்கியும் போயிடுச்சு.
ஆ உயிர் செத்து போச்சு மரம்னா.
அதனால் அடிக்கட்டை மட்டும் இருக்குது. மரம் செத்துட்டு மரத்தை தான் வெட்டி எடுத்துட்டேனே, அடிக்கட்டை நைட்டுக்கு வளத்துக்கு இருக்குது, அது என்னால் வெட்டி எடுக்க முடியலை.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி வா போய் பார்ப்போம்மா கொஞ்ச நாள் வச்சுட்டு.
மரம் இருக்குது, நான் கொண்டு காட்டுறேன்.
சூப்பராக இருக்கும்.
ஆ ஆமாம்,
அதை பார்த்து தான் நீ கேட்டதை. அவர் அண்ணனாக தான் சொன்னாப்புல. இப்போ நீ சொன்னியல்ல, இப்போ நீ சொன்னதுமே அவர் அதான் சொன்னார். அவர் இதை பற்றி சொன்னார், 1000 வருஷத்துக்கு கூட கிடக்குமா.
அது அந்த உறுதியன்மை அப்படியே கிடக்கும், ஆயுசுக்கும் அது கிடக்கும்.
ஆ
ஆதி காலத்தில் நம்ம பனை மரத்துலலாம் போடுறோம் இல்லையா?
இல்லை, இந்த மாதிரி தான் எனக்கு பிடிச்சது என்னென்னா, நம்ம ஊரில் பனை மரம் எவ்வளோ இருந்துச்சு, பழஞ்சு போச்சு பார்த்தியா?
ம் ம் அது மாதிரி இது வந்து அழிஞ்சிக்கிட்டே தான் வருது.
ஏன்னா மக்களுக்கு இதை பற்றி தெரியலை வருது.
எந்த இடத்துலையும் அதிகமாக பார்க்க முடியாது.
இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த விதைகள் இருக்கு இல்லையா, இதை புறைக்கு நம்ம பாக்கெட் போட்டு கொடுத்தோம்னா இருக்கும்.
ம்
வளர்க்குற மரத்துக்கு ஆசைப்படுறாள் என்னென்ன இந்த மரத்தில் அழகை பார்த்தியா, கொடை பிடிச்ச மாதிரி இருக்கு பாரு.
பார்க்கலாம். பூ பூ பூத்தாக்கா ஒரு அட்ராக்டிவாக இருக்கும்.
பூ புதை எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தியா இல்லையா? ஆ
பொன்வண்டு இந்த இலைக்கு வரும்.
ஆ
இழந்த மரத்துக்கும் வரும், இந்த மரத்துக்கும் வரும். கொன்ன மரத்தில் நம்மலாம் பொன்வண்டை பார்த்து பல வருடங்கள் ஆயிட்டு.
ஆ ஆ இல்லை, இந்த மரம் நல்லா உனக்கு பாரு எவ்வளோ அழகாக கொடை மாதிரி இருக்கு பாரு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் தான் நினைக்கிறேன், என்ன நினைக்கிறேன்னா, இதில் விதை தொங்குது பார்த்தியா, இதை யாரும் நம்ம நர்சரியில் கொடுத்தோம்னா அவ பாக்கெட் போட்டு கொடுக்கட்டும்.
ம் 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 பண்ணி பார்க்கலாம்.
என்ன? ஆ அது மரங்கள் வந்து வீட்டுக்கிட்ட ஒரு 2-3 மரம் இருக்கிற தேவையில்லை தானே.
விருப்பப்படுறவங்க வைக்கலாம்.
இப்போ யாரும் நம்ம வைக்கலை.
ஆமாம்.
இதை வந்து யாரையும் வந்து இதை வெட்டுறதுக்கு 2-3 பேர் வந்து வெட்ட வந்தா ஒரு குச்சியோட வெட்டக்கூடாது யாரும்.
ம் ம் ம்
அதில் இருந்துட்டு அப்படியே இருந்துட்டு போட்டோம். அதை வந்து அப்படியே விட்டுருங்க, யாரும் அதை தொடாதீங்க இடாதீங்க, அதை அப்படியே விட்டுருங்கன்ட்டேன்.
ம்
ஏன்னா ஒரு நினச்சிட்டா அவங்களுக்கு சிம்பிளாக இதே காசு கொடுத்து வாங்கி வைக்க மரத்தை நம்ம வந்து பேணி காற்று வைப்போம்.
ம்
இது காக்காவோ குருவியோ ஏதோ ஏதோ வந்து விழுந்துருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரியா? அப்போ அதுக்கு மரியாதை இருக்காது.
இப்போ நீங்கள் இவ்வளோ மரம் வச்சும் எல்லாம் வேஸ்ட்டாக தானே போச்சு.
ஆ ஆமாம்.
பொந்து அடிக்குது, இது இயற்கையாக வருது.
ம் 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 ஆ ஆ அடிக்கலை.
இதுக்கு எந்த பொந்து அடிக்குது? எதுவும் பண்ணலை.
ம் ம்
கரையானா மே பட்டே தான் திங்கும். இந்த பட்டு பனை குச்சியெல்லாம் கட்டை மரம் ஏறும்.
ம்
உங்களுக்கு மாதிரி இந்த மரத்துக்கு ஒரு நோய் வந்துட்டு
ஆ இல்லை, இது பற்றி நோய் வரல பார்த்தியா?
அப்படின்ட்டு. காட்டு மரங்கள் எந்த மரத்துக்கு நோய் வந்திருக்கு?
நோய் வந்திருக்குல்ல.
இவ்வளோ கருவை மரம்லாம் இவ்வளோ கருவை இருக்குது, எந்த மரத்துக்கு நோய் வந்துச்சு?
ஆ காய் இன்னும் பச்சை தான் இருக்குது கச்ச காய்.
ஆமாம், கடை கடன்னு ஆடணும்.
ஆ இல்லை, இன்னும் கொஞ்சம் ஆகட்டும்.
நீ கடை கடன்னு அப்படி ஆடணும். ம் இந்தா
அதான் அப்படிங்கிறியா? அதை விதையை கொடுத்துருவோம்.
ஆடு.